எல்லாம் வந்துட்டு வெளியே வரக்குள்ள பெரிய பாடு. மாம்பழ சீசன் வந்துச்சு, எங்க பார்த்தாலும் ஒரே மாம்பழமா இருக்குது. எல்லா கோயிலும் விசேஷம். மாரியம்மன் கோயில் எல்லாம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களதான் கேக்குறேன். கோயம்புத்தூர்ல எங்க இருக்கீங்க? பேரூர் போற வழி, பேரூர் ஆலந்துறை எல்லாம் தாண்டி தான் போகணும். ஆமா,
எல்லாருமே நம்ம கோயம்புத்தூர் நல்லா இந்த
பஸ் எல்லா பக்கமும் ஓடிட்டு இருக்கு ஈஸியா. ஈசாக்கெல்லாம் போறதுக்கு காந்திபுரத்துல இருந்து ரொம்ப பஸ் இருக்கு. பஸ் ஏறினா போய் சேர்ந்தாங்க. நிறைய பஸ்
நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் நமக்கு இருக்காங்க. நல்லா சப்ஸ்கிரைபர் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. சொல்லுங்க இதெல்லாம் காதுல விழுவதை நான் சொல்றேன்.
சொல்றது
நம்மகிட்ட இருக்க சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு தெரியாத தெரிஞ்சவங்களுக்கும் ஓகே,
கண்டிப்பா கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா தெரியும், வெளியூர்காரங்களுக்கெல்லாம் தெரியாது.
தெரியாதவங்களுக்கு ரூட் மேப்
ஈசாக்கு போகணும்னா காந்திபுரத்துல இருந்து நிறைய பஸ்ஸு, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு போய் சேர்ந்துடலாம். பஸ் இருக்குது, பிரச்சனை இல்லை. கூட்டமெல்லாம் இருக்காது. ஏன்னா நிறைய பஸ் இருக்கிறதுனால கூட்டமெல்லாம் இருக்கிறது இல்லை. போய் அதே மாதிரி திரும்பி வரக்கும் நிறைய பஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, பழைய காலத்து கோயில், எல்லை கருப்பன், நிறைய கோயில் இருக்கு. கோயம்புத்தூர்ல கோயிலுக்கு பஞ்சமே கிடையாது. கருப்பராயன் கோயில், முனியப்பன் கோயில், மாரியம்மன் கோயில், முருகன் கோயில் எல்லாம் தான் அதிகமா இருக்கு.
இந்த பேரூர் ரோட்டை இடிச்சு விடணும்.
சீசன் வந்துட்டாலே மேல பூரா தர்பூசணி, எங்க பார்த்தாலும் தர்பூசணி பழமா தான் இருக்கு. விலையும் ரொம்ப ஒவ்வொரு இடத்துல தான் ஜாஸ்தியா இருக்கு, ஒவ்வொரு இடத்துல விலை கம்மியா நார்மலா தான் விற்கிறாங்க. பாவம் குழந்தைங்கெல்லாம் பாருங்க, பள்ளிக்கூடம் விட்டுட்டு எப்படி நடந்து போறாங்க இந்த வெயில்ல.
கோயம்புத்தூர்ல கிலோ 18 ரூபா 20 ரூபா விற்கிறாங்க. கிலோ 10 ரூபாயா?
என்னது அதுதான் கிலோ 10 ரூபா விற்கிது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்போ அந்த சைடெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 23 ரூபா.
20 ரூபா வரைக்கும்.
வெயிலுக்கு நல்லா
இந்த வருஷம் ரொம்ப கம்மி விலை.
விலை கம்மி.
நிறைய பேர் வாங்குறாங்க.
பாவம் நிறைய நிறைய வந்து அறுத்து கீழே போடுறாங்களா விவசாயிங்கெல்லாம். இந்த மாதிரி அதனால மக்களுக்காவது கம்மி விலை கொடுத்தா எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ம். டெண்டு. பரவாயில்ல, அங்கங்க கொஞ்சம் டெண்டு கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் சிக்னல்ல கொஞ்ச நேரம் நிக்கிறவங்களுக்கு கொஞ்சம். இங்க எவ்வளவு அழகா டெண்டு கட்டி வச்சிருக்காங்கன்னு.
அது மாதிரி எல்லா பக்கமும் கட்டினா நல்லா தான் இருக்கும்.
எந்த பக்கம் எல்லா பக்கம் கட்டினா நல்லாதான் இருக்கும். ஆனா எல்லா பக்கம் கட்ட முடியாது.
முடியாதுங்கிறத கவர்மெண்ட்
இங்க இருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனாலே, இங்க இருந்து 4 கிலோமீட்டர் தான் பட்டீஸ்வரன் சுவாமி திருக்கோயில் இருக்கு, பேரூர். நம்மளுக்கு ரொம்ப பக்கம்.
ஃபேமஸான சிவன் கோயில்.
சிவன் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப வருஷத்து கோயில், இப்பத்த கோயில்லாம் கிடையாது. ரொம்ப வருஷம் பழமையானது. இங்க ஒரு பத்திரகாளியம்மன் கோயில் இருக்கு. இது ரொம்ப பழைய கோயில் தான். பத்திரகாளியம்மன் கோயில் விசேஷம். அதான் இந்த மேட்டுப்பாளையத்துல இருந்து மண் எடுத்துட்டு வந்து இந்த கோயில் இது பண்ணியிருக்காங்க. பத்திரகாளியம்மன் கோயில். இங்கேயும் பாத்தீங்கன்னா குண்டை இறங்குறது, குண்டை இறங்குறது எல்லாமே இருக்கு. ஏ எவ்வளவு பாப்பா இந்த வெயில தாங்கவே முடியல. இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கிறோம்?
ஒரு நம்ம ஃபேமஸ் ஆயுர்வேதிக் சென்டர் டாக்டர், சித்த டாக்டர்.
இங்க ஒரு சித்த மருத்துவர் குருநாதர் அவர் பேரு. அவர் வந்து செல்வபுரம் LIC காலனில தான் இருக்கிறாரு. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சுக்காதவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. நல்ல ஒரு சித்த மருத்துவம்னா நல்லா சளிக்கு மெயினா அவர்கிட்ட மருந்து சாப்பிட்டா எப்பேற்பட்ட சளியும் குணமாயிரும்.
எல்லா வியாதிக்கும்
ஒத்த தலைவலி மற்றபடி அவர்கிட்ட குணமாகாத ஒரு இதே இல்லை. நிறைய குழந்தை இல்லாதவங்களாம் நிறைய மருந்து வாங்கி சாப்பிட்டு எவ்வளோ பேருக்கு குழந்தை இருந்திருக்கு. ரொம்ப ஃபேமஸான சித்த வைத்தியர். அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாது. அவருக்கும் ரொம்ப வயசாயிருச்சு, ரொம்ப வருஷமா இருக்காங்க.
யாருக்கும் தெரியாது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
நிறைய பேருக்கு தெரியும், இல்ல வெளியூர்காரங்களுக்கெல்லாம் தெரியாது. எவ்வளவோ சென்னையில இருந்தெல்லாம் வராங்க. எப்ப பார்த்தாலும் அவர்கிட்ட கூட்டமா தானே இருக்கு.
ஆமா ஆமா.
இப்ப நானே பாருங்க இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டு எனக்கு எதுவுமே செட் ஆகல. மறுபடியும் அவரையே தேடி தேடி இன்னைக்கு நம்ம போறோம். மருந்து
நாகரிகம் அப்புறம் இந்த மாதிரி மெடிக்கல்லாம் எவ்வளோ வளர்ச்சி
ஆனா என்னன்னா இந்த மாத்திரையெல்லாம் சீக்கிரம் குணமாகும், ஆனா மறுபடியும் வந்துடும். ஆனா நாட்டு மருந்துலாம் மெதுவா குணம் ஆனாலும் திருப்பி வராது. அதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே கிடையாது. கரெக்டா ஒரு 12 மணிக்கு தான் வருவாரு. வயசாகிறதுனால முதல் மாதிரி அவர்னால பார்க்க முடியறது இல்ல.
ஒரு சேவையா பண்ணிட்டு இருக்காரு.
இதாங்க LIC colony, செல்வபுரத்துக்கு பக்கத்துல மனோன்மணி சித்த வைத்தியசாலை. ரொம்ப எல்லா எந்த ஊர்ல இருந்து எவ்வளவு பெரிய பாருங்க, எவ்வளவு பெரிய இதா வியாதியா இருந்தாலும் அவருக்கு நல்லா பண்ண முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. பத்தி ரொம்ப முக்கியம் இவர்கிட்ட. பாருங்க ஃபோன் நம்பர்.
என்ன மஞ்சக்காமாலை, நல்ல நாள்பட்ட மஞ்சக்காமாலை, தலைவலி, சளி, இதெல்லாம் வந்து நாங்களே வந்து நிறையா பேருக்கு சொல்லியிருக்கோம். நிறைய பேர் வந்து இங்கே குணமாயிருக்கிறாங்க. நானே பாருங்கள் 15 நாள் மருந்து சாப்பிட்ருக்குறேன். கண்டிப்பாக பத்தியம் இருக்கணும். பத்தியெல்லாம் மருந்து சாப்பிட்டாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் என்ன பத்தியம் கொடுக்குறாரோ அந்த பத்தியத்துக்கு கேட்டுக்கணும்.
குழந்தைங்களுக்கு காய்ச்சல் சளியில இப்ப இருந்து நாட்டு
காய்ச்சல்லேருந்து சளி வரைக்கும் மருந்து கொடுப்பாரு, அப்படியே நல்லாயிரும். ரொம்ப கைராசியான டாக்டர். மெயினாக அவர் ஒரு சிவன் பக்தன் கூட சொல்ல. ம் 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 ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு.
ம்.
இல்லைங்க.
வா போலாம்.